ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா நேற்று சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இலங்கை அணியை ஒயிட் வாஷ் செய்யிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. தேர்டு மேட்ச் ஏதோ கொஞ்சம் டஃப் கொடுத்து நம்மக்கிட்ட தோத்துட்டாங்க சொல்லலாம் இங் இலங்கை அணி. ஆனால் இதை பார்த்த முன்னாள் லெஜெண்ட், ஸ்ரீலங்கா லெஜெண்ட்னு சொல்லலாம், முத்தையா முரளிதரன் கொஞ்சம் இலங்கை அணி குறித்து ஆவேசமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முத்தையா முரளிதரன் அவர் எப்படியாப்பட்ட லெஜெண்ட்டுன்னு தெரியும். டெஸ்ட் மே டெஸ்ட் ஃபார்மேட்டில் எட்நூறு விக்கெட், இவர் கிட்ட கூட யாரும் போல், அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு பிளேயருன்னு சொல்லலாம் முத்தையா முரளிதரன். அவர் இருக்கிற காலத்தெல்லாம் இலங்கை அணி வேறு ரகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ரகமாக இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இலங்கை அணி ஏன் இந்த அளவுக்கு பின்னாடி போயிருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நாங்கள் ஆடுற காலத்தில் எங்கள் அணியை பார்த்து நிறைய அணி பயந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கை அணி ரொம்பவே பின்னாடி இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து நல்ல அணி தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் நாட்டில் இலங்கையில் ஆடும்போது கொஞ்ச நாள் இலங்கை அணி டஃப் கொடுத்து அவங்கள ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ டஃப் கொடுத்து போராடணும். ஆனால் இலங்கை அணி சுத்தமாக போராட மாட்றாங்க. மேட்ச்சு கையில் இருக்கிற மேட்செல்லாம் விட்டுறாங்க, இந்திய அணி பக்கம் விட்டுறாங்க, இந்திய அணி ஜெயிச்சிடறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு டீமாக இலங்கை மாறும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. அதனால் கண்டிப்பாக எனக்கு இலங்கை அணியோட ஃப்யூச்சர் நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்தையா முரளிதரன் கொஞ்சம் கோபமாக பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க. அதுலேயும் கொஞ்சம் வருத்தமாகவும் பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அவர் சொன்ன மாதிரி இலங்கை அணி எப்படி இந்த அணிங்க எல்லாமே இலங்கை அணியை பார்த்து பயப்படுவாங்க. இந்தியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், சவுத் ஆஃப்ரிக்கா இருக்கட்டும், இங்கிலாண்டாக இருக்கட்டும், ஒரு டைமில் இந்த சங்ககாரா, முத்தையா முரளிதரன், ஜெயவர்தன, ஜெயசூர்யா, அப்புறம் மல்லிங்காலாம் இருக்கும்போது டீமே வேறு மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து ரொம்ப மோசமான லெவ லெவலுக்கு போயிட்டாங்க இலங்கை அணி சொல்லலாம். ஏன்னா இந்திய அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. அதனால் எல்லாருமே இலங்கை அணி ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இலங்கை வீரர்களே சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா ஒரு காலத்தில் இந்தியாவும் இப்படி தான் இருந்துச்சுங்க, யாரும் மறக்கக்கூடாது. கங்குலின்னு ஒருத்தர் வந்து தூக்கி இந்தியாவை நிற்க வச்சு தோனி கையில் கொடுத்து, அப்புறம் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா சொல்லிட்டு அதுக்கு மேலே இந்திய அணி பயங்கரமான அணியாக இப்போ வரைக்கும் இருக்காங்க. அது போல் இலங்கை அணியை ஒருத்தர் தூக்கி விடுறதுக்கு ஒன்றும் ஆள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பிளேயர்ஸ் யாரும் டேலண்டட் இருக்காங்க, பட் அந்தளவுக்கு ஒன்றும் யாரும் டேலண்டட் பிளேயர் இலங்கை அணியில் வரலன்னு தான் சொல்லணும். அதனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வர ஃப்யூச்சராச்சும் இலங்கை அணிக்கு நல்ல ஒரு டீம் அமைதான்னு பார்க்கணும். ஏன்னா இலங்கை அணி நம்ம நாட்டு பக்கத்து நாடு வேறு, ஏஷியன் காண்டினென்ட் டீமு கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நல்ல அணியாக வரணும் நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நான் இந்திய அணி சொல்லவே வேணாங்க, சூப்பராக இருக்குது. யங்ஸ்டார்லாம் பயங்கரமாக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்திய அணியோட ஃப்யூச்சர் பயங்கரமாக இருக்குது. நிறைய உலகக்கோப்பை வெல்லணும் என்னோடய ஆசை. நீங்கள் சொல்லுங்கள், முத்தையா முரளிதரன் இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.